என் பேர் ராமமூர்த்தி. எனக்கு எழுபத்தி மூணு வயசு. நான் வாலாஜாப்பேட்டையிலேருந்து வரேன். எனக்கு வந்து அந்த சுகர்னால காலில் காலில் பித்தோடு பல் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, அதுக்காக வந்தேன். சுகர் வந்து வரும்போதெல்லாம் இங்கே பத்து நாள் அட்மிட் ஆகும்போது அட்மிட் ஆறு அன்றைக்கெல்லாம் அறநூறு இருந்தது. இங்கே முடிச்சுட்டு போகும்போது கிட்டத்தட்ட நானூறுக்கு வந்துடுச்சு. அது அப்புறம் எனக்கு நடக்கும்போதெல்லாம் கால் நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும், நரம்பு கை உதறதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றம் நல்லா தெரிஞ்ச அளவுக்கு ஒரு முன்னேற்றம் எல்லாத்துலேயும் இருக்குது எனக்கு. இன்னும் மேற்கொண்டு இன்னும் ஒரு மாதத்துக்கு நான் மெடிசன் வாங்குகிறேன். வாங்கினோடனே எனக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ். ஒரு மாதிரி ஒரு மாதிரி டயர்ட்னஸ் இருந்தது, ஜெனரல் வீக்னஸ் இருந்தது. அது எல்லாமே எல்லா பிரச்சனையும் எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் தெரிஞ்சு எங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு எனக்கு. அதனால் சார் சொல்கிற மாதிரி என்ன நான் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு அவர்கிட்ட மருந்து இன்னும் ஒரு மாதம் வாங்குகிறோம். நிச்சயமாக எல்லாம் நல்லாகும்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கை கொடுத்துருக்காரு டாக்டரு. இந்த மருந்தும் நல்லா வேலை செய்யுது.
அந்த இன்பேஷன் தங்குனீங்கல்ல, அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது?
எல்லாமே ஒரு சேலஞ்சிங்காக ரொம்ப டெலிகேட்டான ப்ராப்ளம். ரொம்ப அவங்கெல்லாம் நம்பிக்கை நொந்து போய் பல இடம்லாம் ட்ரை பண்ணிவிட்டு வேறு வழி இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு எப்படி அந்த ஆஸ்பத்திரியில் அவங்க சேலஞ்சாக எடுத்துக்கிறார் டாக்டரு. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த டாக்டர் வந்து ஒரு அசட்டாக தான் நினைக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய அலையிறாரு, நிறைய ஃபாலோ பண்ணுறாரு. எல்லாருக்குமே இப்போ அங்கே என்னை சேர்ந்த நான் ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தேன். பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அவங்க சொல்கிறாங்க எனக்கு நல்லாயிடுச்சு, எனக்கு நல்லாயிடுச்சும் போது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, டாக்டர் வந்து நமக்கு ஒரு பெரிய அசட்டு. அவர் நிறைய நாளைக்கு நல்லா இருக்கணும், ஒரு தொண்டு தொடரணும்னு ஆசைப்பட்றேன்.